ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அட்சய திருதிக்கு என்ன பொண்ண பொருள் வாங்கினா வீட்டுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னென்ன பொருள்னு பார்க்கலாம் வாங்க. அட்சய திருதி அன்னைக்கு நம்ம வாங்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்குறோமா? முதல்ல நம்ம உப்பு வாங்கிக்கணும். மெயினாக வெள்ளை கலர் வெள்ளை கலரில் வாங்கினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உப்பு வாங்கிக்கலாம். கல் உப்பு, சால்ட் உப்பு வேண்டாம். உப்பு வந்து நம்ம கல் உப்பு வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் அரிசி, பச்சரிசி இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப நல்லது. எப் எப்பவுமே அன்னம் குறையாம இருக்கிறதுக்கு நம்ம அட்சய திருதி அன்னைக்கு பச்சரிசி வாங்கிக்குவோம். நிறைய வாங்க வாட்டியா கொஞ்சமாக ஒரு அரை கிலோவாச்சும் வாங்கிக்குவோம். வாங்கி வச்சு நம்ம சாமி கும்பிடணும். அப்புறம் சர்க்கரை, இனிப்பானது வெள்ளை கலர்ல நம்ம சர்க்கரை வாங்கிக்குவோம். அன்னைக்கு ஒரு கிலோவோ அரை கிலோவோ எவ்வளவோ இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே ஸ்டாக் இருந்தாலும் நம்ம அன்னைக்கு கடைக்கு போய் சர்க்கரை, உப்பு, பச்சரிசி அந்த மூணும் வாங்கிக்கோங்க. அந்த மூணும் வாங்கினா ரொம்ப நல்லது. வெள்ளி நம்மளால வாங்க முடியலன்னா இது வாங்கிக்கலாம். வெள்ளியே வாங்கி நம்மளால வைக்க முடியாது, என்னால் ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா இதை வாங்கி பாருங்க. முடிஞ்சா வெள்ளி கூட வாங்கலாம், ஏதோ ஒரு காயின் கூட வாங்கலாம். நான் வந்து போன வருஷம் அட்சய திருதிக்கு இது வாங்கினது, சில்வர் குங்குமச்சிமிழ் வாங்கினேன். நம்மளால முடிஞ்சது சில்வர் காயின் ஒரு கிராம் கூட வாங்கலாம், அஞ்சு கிராம் கூட வாங்கலாம். அதெல்லாம் கம்மியாக தான் வரும். உங்களால் முடிஞ்சது. தங்கம் நம்மளால் வாங்க முடியாது, அதிகமாக ரேட் இருக்குங்கிறனால இதை வாங்கிக்கலாம். வெள்ளியில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பொருள் வாங்க, இல்லாட்டி ஒரு ரிங்கோ ஒரு கொலுசோ ஒரு ஏதோ ஒன்று வாங்குங்க, ரொம்ப நல்லது. அட்சய திருதிக்கு இது கண்டிப்பாக வாங்குங்க. உப்பு வாங்குங்க, அரிசி வாங்குங்க, சர்க்கரை வாங்குங்க. அதே மாதிரி சாமிக்கு மல்லிகைப்பூ போட்டு சாமி கும்பிடுங்க. அன்னைக்கு மல்லிகைப்பூ எப்பவும் இந்த ஏப்ரல் மாசத்துல வந்து அட்சயதிருதி வரப்ப சீசன் தான். அதனால நமக்கு நல்லா தாராளமாக கிடைக்கும், நிறையவும் கிடைக்கும். அதனால மல்லிகைப்பூ வாங்கி போட்டு வெள்ளை கலர்ல, அதே மாதிரி படைக்கிறதுக்கு நெய்வேத்தியம் வந்து பால் பாயாசம் வைங்க. அதை வச்சு படைச்சு பாருங்க. இந்த வருஷம் உங்களுக்கு அட்சயதிருதி கொண்டாடி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த வருஷம் இல்லைங்க ரொம்ப நல்லா இருக்கும். மல்லி மல்லிகைப்பூ போட்டு சாமி கும்பிடுங்க. உப்பு, சர்க்கரை, பச்சரிசி இந்த மூணும் வாங்கி வச்சு சாமி கும்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப புனிதமானது, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம மனசுல என்ன நினைச்சு வேண்டிக்கிட்டு நினைக்கிறோமோ கண்டிப்பா அது நடக்கும். குபேரனுக்கு இதை வச்சு சாமி கும்பிடுங்க, மகாலட்சுமி தாயக்கம் கும்பிடுங்க, ரொம்ப நல்லது. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.